ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற லொக்கேஷன் வந்து போரூர் கெருகம்பாக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பதினஞ்சுக்கு நாற்பதுன்ற சைஸில் அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன், மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் போர்ஷனுங்க, அதுக்கு மேலே ஒரு பெட்ரூமு, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சைட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஒன் லேக்ஸ் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு, ஒரு செவன் இயர்ஸ் ஓல்டு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நம்ம சேனலை கொஞ்சம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தொடர்ந்து நான் போடுற ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிய வருங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் என்ட்ரன்ஸில் வச்ச மாதிரி ஒரு ரெண்டு போர்ஷன் தான் பார்க்க வந்திருக்கோம். கேட்டு நல்ல ஒரு அழகான கேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பைக் பார்க்கிங்காக தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு சின்ன கார் வேணாலும் நிறுத்திக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் இருக்கா மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லாபி ஏரியா எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாபி ஏரியாவில் வந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷன் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. செவன் இயர்ஸ் ஓல்டு மாதிரியே தெரியலங்க, புத்தம் புதுசாக இருக்கா மாதிரி இருக்குங்க. இது ஒரு சின்ன ஹால் தாங்க. இது ஒரு வென்டிலேஷன் ஜன்னல் இருக்குது. இங்கே டிவி வந்து வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்து ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு வந்து இது வந்து இருக்குங்க. இதோட ரெண்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட் தௌசண்ட், மேலே ஒரு எயிட் தௌசண்ட், கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் கிட்ட உங்களுக்கு வந்து ரெண்ட் வருங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கு கிச்சன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கிச்சனும் நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இந்த இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டியில் இவ்வளோ இவ்வளோ பக்காவாக வந்து இங்கேயும் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ எல்லாமே பார்த்துட்டோம். கீழே வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து மோட்டரு எல்லா போரு எல்லா ஃபிட்டிங்கோட நல்லாவே இருக்குங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு. இதோட டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். காமன் ரெஸ்ட் ரூம், இங்கே பாத்திங் ஏரியா இது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் கிளாஸெட் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க போர்ஷனையும் பார்த்துடலாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு பெரிய படிக்கட்டுங்க. நல்ல ஒரு பெரிய பொருள்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு பெரிய, கிட்டத்தட்ட அஞ்சு அடிக்கு வருங்க படிக்கட்டு. படிக்கட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலேயும் வந்து நல்ல பெரிய படிக்கட்டு தான். மேலே வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லா பால்கனி பார்த்துடலாம். ரோட் சைட் பால்கனி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பக்கம் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட மெயின் டோரு. இது ஒரு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உள்ளேயே அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு வந்து ஹாலில் இங்கே வந்து டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் டாய்லெட்டு. இதில் ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்க நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து நல்ல ஒரு கிரானைட் போட்டிருக்காங்க. அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஜன்னலும் நல்லாவே இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சிங்கிள் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்றரை சைஸில் இந்த பெட்ரூமும் இருக்குது. வித் ரெண்டு வென்டிலேஷனுங்க. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது, இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் யாருன்னா பார்த்துருந்தா உங்க நம்ம ஷேர் பண்ணுங்கள். வாங்க மாடியில் போய்ட்டு மாடியிலையும் இன்னொரு ஒரு ரூம் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது. நல்ல அகலமான ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பொருள்லாம் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இது மேலே ஒரு ரூம். இது இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூவாயிரரூவாலேருந்து நாலாயிரரூவா ரெண்ட் வருங்க. அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து ஃபுல்லாக வந்து சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ரெண்ட் வேணாலும் ரெண்ட் விட்டுக்கலாம். நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இங்கே டேங்க் வச்சுருக்காங்க. நல்லா சுற்றி நல்லா டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு ரெண்டல் இன்கம் வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கட்டாயம் சூ சூஸ் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.